சமீபத்தில் பெய்த மிக கனமழையால மிகவும் பிரம்மாண்டமான நகரங்களான மெக்கா மற்றும் மெதீனாவிற்கு இடையிலான சவுதி அரேபியாவின் பரந்த பாலைவன நிலப்பரப்பின் ஒரு பகுதி பச்சை பசுமையா மாறியிருக்கு. மெக்கா மெதீனால சமீபத்தில் பெய்த கனமழை காரணமா ஏராளமா பொருட்கள் வளர்ந்து பசுமையா காட்சியளிக்குது. ஒரு காலத்துல மிகவும் தரிசா இருந்த இந்த நிலப்பரப்பு இப்போ பசுமையா செழிப்பா மாறி தாவரங்கள் அதிகமா வளரக்கூடிய இடமா மாறி இருக்கு. அதிக மழை பெய்து அதிக அளவிலான தண்ணீர் மண்ணுக்குள்ளால சென்றதால இந்த வறண்ட மண் புத்துயிர் பெற்று செழுமையான தாவரங்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது என அந்த நாட்டில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. வறண்ட பாலைவனத்துல புதிதா முளைத்திருக்கக்கூடிய புற்களை ஒட்டகங்கள் மேய்வது போல புகைப்படங்களும் வெளியாகி இருக்கு. இந்த அசாதாரண காட்சி செயற்கைக்கோள்ல இருந்தும் காணக்கூடியதா இருக்கு. நாசாவோட செயற்கைக்கோள் மூலமாகவும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாவரங்களே இல்லாம தரிசா இருந்த இடம் அதிக கனமழை காரணமா அதோட இயல்பு நிலை மாறி இப்ப பசுமையா செழுமையா காட்சியளிக்குது. சமீப காலமாவே பருவநிலை மாற்றங்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுது. மழை பெய்யாத இடங்கள்ல அதிக மழை, மழை பெய்யக்கூடிய இடங்கள்ல வறட்சி, சில நாட்கள்லயே மிக கனமழை, இப்படி பருவநிலைகள் மாறிக்கொண்டே போகுது. இது பல இடங்கள்ல வறட்சியை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்கள்ல அதிசயமா இப்படி பாலைவனத்தை சோலைவனமா மாற்றுது. இது இயற்கையை நம்ம எப்பவுமே கணிக்க முடியாது என்பதை காட்டுது. பாலைவனங்கள் கூட எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சோலைவனமா மாறலாம் என்பதை இது சொல்லுது. அதாவது பாலைவனத்துல கடுமையான மழை பெய்தாலே அங்குள்ள இயற்கையான பாலைவன சூழல் மாறி பச்சை பசேலென செடிகள் வளர்ந்து காட்சியளிக்கும் என்பதற்கு இதுவே உதாரணம் என சொல்றாங்க. சவுதி அரேபியால மாறி இருக்கக்கூடிய இந்த பச்சை பசுமையான சூழலை அங்குள்ள உள்ளூர் மக்கள் அதிகமா பார்த்து செல்றாங்க. உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாம ஏராளமான வன விலங்குகளும் இப்போ அந்த இடத்துல அதிகமா வருவதா அங்குள்ள மக்கள் சொல்லியிருக்காங்க.